எத்தனை காலம் ஆனாலும் தமிழில் தான் அர்ச்சனை செய்யணுன்றது என்னோட விருப்பம் இல்லை, நம்ம எல்லாரோட விருப்பமும் அதுதான் இருக்கணும்.
கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
முருகா என்றா அவர் ஏறு மயில் ஏறி ஓடி வருவார். அவர் வேலவா என்றால் வேலை கொண்டு ஓடி வருவார். அப்ப வேலென்றாலே துணிவு, சிறப்பானது.
எங்களோட தமிழர்களுக்கு வந்து இன்னும் சிறப்பானது.
வாரியார் சுவாமிகளால் அவற்றை வேண்டுதலோடு இது திறந்து வைக்கப்பட்டதுன்னு தான் அறிந்தேன் நான்.
ஏன் அழுகுறீங்க?
அழ இல்லை, பக்தியில் அழுகிறோம்னு சொல்லி.
பக்தியில் அழுகுறீங்களா? வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து எங்களுடைய முத்தமிழ் கடவுளான முருகனுக்கு வந்து பிறந்த நாள், பர்த்டேன்னு சொல்லலாம். அதாவது வைகாசி விசாகம்னு சொல்லி வைகாசியில் வந்து முதலாவது நாளை வந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடினோம். அத்தோடு சேர்த்து இன்றைக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிறது Chelles முருகன் கோயில். இந்த Chelles முருகன் கோயிலில் வந்து இந்த வைகாசி விசாகத்தை வந்து சிறப்பாக கொண்டாட போயினோம். அதைத்தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க, நம்மளோட தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து எப்படி இன்றைக்கு வந்து பிறந்த நாளை கொண்டாடினோம் வந்து போய் இந்த கோயிலை பற்றியும் தெரிஞ்சு கொள்வோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். அது மட்டும் இல்லாமல் 30,000 உறவுகள் எனக்கு வந்திருக்கிறோம். அந்த உறவுகள் எல்லாத்துக்கும் வந்து நன்றியை தெரிவித்து கொண்டு தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. மற்றது இப்படி காணொலிகளில் வந்து உங்களுடைய கருத்துக்களை போடுங்க, அதுவும் ஊக்கமாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, வந்து இன்றைக்கு வந்து பிரதோஷ விரதம் என்றால வந்து நம்மளுடைய லிங்கேஸ்வரருக்கு வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு, அதாவது
அபிஷேகம்.
அபிஷேகம் செஞ்சுட்டு தான் அடுத்த முறை பிறகு வந்து முருகனுக்கு வந்து அபிஷேகம் இப்போ இன்றைக்கு என்ன சிறப்பு வந்து பிரதோஷத்துல வந்து வைகாசி விசாகம் நடக்கிறது?
அடுத்தது முருகனுக்கு வைகாசி விசாக அபிஷேகம் நடக்கும். விசேஷமான நாள். அப்போ எல்லா நாட்டிலையும் இந்த முருகனுக்கு இன்றைக்கு நடக்கும் விசேஷமாக. பொதுவாக சில இடங்களில் காவடிகள், பால் காவடிகள் அந்த என்ன நடக்கும். இன்றைக்கு இங்கே பாலால் செம்பில் பால் குடம் எடுத்து கொண்டாந்து அபிஷேகம் செய்கிறேன். அது சிறப்பாக நடைபெறும், பார்த்துக்கொள்ளுங்க வேண்டும்.
அப்ப இன்றைக்கு வந்து தகப்பனாருக்கு வந்து முதல்ல அபிஷேகம் செஞ்சுட்டு தான் பிறகுதான்
ஏன்னா இன்றைக்கு பிரதோஷம் பண்ணபடியே சிவனுக்கு இந்த பிரதோஷ அவசரத்தை செய்கிறோம். அதற்கு பிறகு முருகன் அவசரம்.
இன்றைக்கு வந்து பர்த்டே தானே அவருக்கு, பர்த்டே மாதிரி தானே முருகன்ட.
முருகன் வைகாசி
வைகாசி விசாகத்துல தான் அவதரிச்சேன்னு சொல்லி அப்படித்தானே அபிஷேகம்.
முண்டா வந்தபடியா பிரதோஷத்தையும் செய்துட்டு அப்போ அதுக்காக செய்கிறதுக்காக இருக்கிறோம்.
இன்றைக்கு வைகாசி விசாகத்தை பற்றி சொல்லுங்களேன்.
வைகாசி விசாகம் வந்து முருகன் அவதரித்த நாள் என்று தான் சொல்ல வேணும். முருகன் வந்து எங்களுடைய தமிழ் கடவுள். வைகாசி விசாகத்தை எல்லாரும் தமிழர்களாகிய நாம் அனைவரும் மிகவும் சிறப்பாக வழிபட வேணும். அது எங்களுடைய ஒரு தலையாய கடமை.
வைகாசி விசாகத்தை வந்து புராண கதைகள் நிறைய இருக்குது. இருந்தாலும்
இன்றைக்கு தான் வந்து முருகன் அவதரித்த நாள், பிறந்த நாள் மாதிரி, பர்த்டே மாதிரி.
அவதரித்த நாள். ஓ, பிறந்த நாளை விட பிறந்த நாள் மனிதர்களுக்கு தான், தெய்வத்துக்கு அவதரித்தன்னு தான் சொல்ல வேணும்.
அவதார நாள்.
அவதார நாள், அவதரித்த நாள்.
எவ்வளோ காலம் இந்த கோயிலுக்கு வாரீங்க அக்கா?
நான் வந்து ஒரு 7 வருஷமாக வந்து கொண்டிருக்கிறேன்.
ம். எங்கேயா இருக்கிறீங்க? செல்லுலையா இருக்கிறீங்க?
ஓ, நான் செல்லான் இருக்கிறோம்.
ம். இந்த கோயிலோட சிறப்புகளை பற்றி சொல்லுங்களேன்.
சிறப்புகள் வந்து இது வந்து 1982ஆம் ஆண்டு வாரியார் சுவாமிகளால் அவற்றை வேண்டுதலோடு இது திறந்து வைக்கப்பட்டதுன்னு தான் அறிஞ்ச நாங்கள்.
82லேருந்து இருக்கு இந்த கோயில்.
ஓ, 82லேருந்து இருக்குதாம் தான் அறிஞ்ச நான்.
ஆ. அப்போ பிரான்ஸில் வந்து பழமையான கோயில் உண்டு.
ஆனால் ஓ, மிகவும் பழமையான கோயில் இந்த கோயில்.
ம்.
ஆரம்பத்தில் வந்து அவற்றை வேண்டுதலோடு இது திறந்து வைக்கப்பட்டது. அவன்
அதாவது நம்மளோட தமிழ், அது பழமையான தமிழுக்கு கடவுளான முருகனுக்கு வந்து பிரான்ஸில் பழமையான கோயில் வந்து இதுதான் சொல்கிறீங்க.
ஓமோ, சிறப்பாக வந்து பிரதோஷம் நடக்கிறது, விநாயகர் சதுர்த்தி நடக்கிறது, மற்ற முருகனுடைய கந்த சஷ்டி மிகவும் சிறப்பாக நடக்கிறது, திருக்கல்யாணம் எல்லாம் மிகவும் விமர்சையாக நடக்கிறது.
ம்.
நிறைய சனம் பெறும். இப்போ சூரன் எல்லாம் இந்தியாவில் இருந்து எடுத்து நல்ல விமர்சையாக போன வருஷத்துலேருந்து இன்னும் விசேஷமாக நடக்குது. அப்படி நிறைய விசேஷங்கள், எல்லா பூசைகளும் விசேஷமாக நடக்குது. நிறைய பக்தர்கள் வந்து கொண்டிருக்கணும். மிகவும் சிறப்பு விசேஷ பூசைகள் நடந்து கொண்டிருக்குது.
வந்து வந்து நன்றி. அப்படியே தொடர்ந்து பூசையில் இணைந்து கொள்வோம். நன்றி அக்கா. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் இங்கே செல்லிலான் இருக்கிறேன்.
செல்லில் தான் இருக்கிறீங்க. அக்காவுக்கு வந்து முருகன் வந்து எப்படி இன்றைக்கு வைகாசி விசாகத்தை ஏதாவது விரதம் இருந்து கொண்டாடுறீங்களா?
விரதம் இருந்து ஒன்றா ஒரு வருஷம் வந்து தண்டு சொல்கிறேன்.
ம்.
இத்தனை வருஷமாக வந்து கொண்டே இருக்கிறேன் கோயிலுக்கு.
ம்.
முருகன் ஒரு பக்தி இருக்கு எனக்கு. நான்
முருகன் தான் பிடிச்ச கடவுள் உங்களுக்கு.
பிள்ளையாரும் முருகன் அம்மன் மூன்று எனக்கு பிடிச்ச கடவுள்.
ஓகே. இந்த கோயிலுக்கு வந்து எவ்வளோ காலமாக வந்து கொண்டிருக்கிறீங்க?
இது வந்து நான் ஒரு 10-15 வருஷமாக வரேன். தொடர்ந்து இதில் வந்து கொண்டே இருக்கிறேன்.
ஓகே. அப்போ ஊர்லேயே முருகன் கோயிலுக்கு போகிறீங்க. எந்த முருகன் கோயிலுக்கு கூடுதலாக போகிறீங்க ஊருக்கு?
ஓ, ஊரில் கனடாவில் எங்கிட்ட ஊர் இருக்கிற கோயில் முருகன் கோயில் ஒன்று இருக்குது, அதுக்கு போகிறது.
நல்லூருக்கு போவோம், மாவட்டபுரம் போவோம், எங்களுக்கு எது கிட்டவோ எல்லாத்துக்கும் போவோம்.
மாவிடப்பட்டவன் கேட்டவோ அந்த கோயிலெல்லாம் நல்லூர் தான்.
ம்.
நல்லூர் நல்ல
அப்போ இந்த முறை திருவிழாவுக்கு போகிறீங்களா? நல்ல ஒரு திருவிழாவுக்கு.
எங்கே அப்பன் போகிறது? எங்களுக்கு விசா இல்லாம
அந்த
ஓகே.
சரி.
அப்போ இங்கேயே முருகனை தரிசிச்சு கொள்றீங்க.
முருகன் தான் நல்ல முருகன் எங்கே இருந்தாலும் உண்டு எல்லாரும்.
எங்களுக்கு எல்லாம் கடவுள் ஒன்றுதான்.
எல்லாம் உண்டு தானே.
எல்லாம்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
காப்பாற்றுவார்.
ஓகே. பாருங்க, பால் குடம் எடுத்துக்கொண்டு அதாவது முருகனுடைய சன்னதியை சுற்றி வந்து பிறகு வந்து அபிஷேகம் நடக்கு. இது வந்து முருகன் கோயிலில் வந்து பார்க்கக்கூடிய விடயம் வந்து அக்கா அங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் பாரிஸில் இருக்கிறேன். மகள் வந்து கனியில் இருக்கிறவ.
கனியிலேருந்து வந்திருக்கிறீங்க. ஓகே, அடிக்கடி வார நீங்கள் கோயிலுக்கு?
ஓமாம், மகளோட சேர்ந்து வாரேன் நான்.
அப்போ இன்றைக்கு என்ன விசேஷம்? அந்த வைகாசி விசேஷத்தை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
ஓ, தெரியும் தெரியும். போன கிழமை வந்த அப்புறம் தெரியும். அப்போ ஒருக்கா வரணும்ன்ட்டு.
ம். அப்போ எவ்வளோ காலம் இந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறீங்க?
ஒரு மகள் 2 மாதம் அப்படித்தான் வரும்.
இப்போ எந்த இடம் அக்காட ஊர்?
நாங்கள் பாரிஸ் 15 நெல்லியடி.
சொந்த இடம் நெல்லியடி. ஓகே ஓகே, நன்றி நன்றி. சொல்லுங்க, எவ்வளோ காலம் அந்த கோயில் இருக்குது? இந்த கோயிலுடைய ஒரு சின்ன வரலாற்றை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா அண்ணா?
வணக்கம் அன்பார்ந்த முருக பக்தர் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
அண்ணாட பேர் என்ன?
என் பெயர் விஜய் பிரகாஷ் லோகநாதன்.
ஓகே.
இந்த கோயில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது வந்து 91லேருந்து ஆரம்பிக்கப்பட்டது. எங்கள் மாமனார் மாமியார் மூலமாக ஆரம்பித்தோம். அது வந்து கிருபானந்த வாரியார் சுவாமிகள் மூலமாக அவர் வாயால் சொல்லி அமைக்கப்பட்ட கோயில் இந்த கோயில்.
கிருபானந்த வாரியாரும் உங்களோட மாமா பார்த்தாங்களா போய் அங்கே?
வாரியார் சுவாமிகள் வந்து வீட்டுக்கு பூசெல்லாம் பண்ணி பூஜை பண்ணி அவரே சொன்னார், நீங்கள் ஒரு கோயில் ஆரம்பிங்க, முருகன் கோயில் ஆரம்பிங்கன்னு சொல்லி அப்படி சொல்லி அமையப்பட்ட இந்த கோயில்.
இந்தியாவில் நடந்துச்சா?
இங்கே கிருபானந்த வாரியார் வீட்டுக்கு வந்து பூசை பண்ணி நீங்கள் ஒரு கோயில் ஏன் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படி ஆரம்பித்த கோயில் தான் இந்த முருகர் கோயில்.
இங்கேயே வந்தாரா கிருபானந்த வாரியாரும்? ஓகே. ம் ம்.
அதனால் அப்போது 91லேருந்து இந்த முருகர் கோயில் இருக்குது.
91லேருந்து வந்து இப்படி விக்கிரகங்கள் எல்லாம் வச்சு நீங்கள்
வச்சு நம்ம இந்த பூசை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இப்போ வந்து அடுத்த ப்ரோக்ராம் வந்து அவங்க காலமானதுனாலேருந்து அதுக்கப்புறம் நானும் எங்கள் ஒய்ஃபும் சேர்ந்து இந்த கோயிலை நடத்துகிறோம்.
ஓகே. ம்
இப்போது அடுத்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து கோயில் மட்டத்தை உயர்த்தி கட்டுறதுக்காக நாங்கள் மேரிக்கிட்ட கேட்டிருக்கிறோம்.
ம்.
அவங்களும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே கோபுரங்களெல்லாம் வச்சு கட்டணுன்றது ஒரு ப்ரோக்ராம். அதுக்கு வந்து மேரி அதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
இருந்தாலும் கோபுரம் கேட்டோம், அதுக்கு எப்படின்னு தெரியல.
வெளியில கோபுரம், ஒரு சின்ன கோபுரம் வைக்கல, அதா
அது வைக்கிறதுக்கு அவங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
மேரி கொடுக்குறாங்க இல்லையா? ஆ.
அதனால் உள்ளுக்குள்ளே கோயிலாக வச்சு செய்யணும்னு எங்களுடைய மக்களுடைய இது அது அது சிறப்பாக அமையணுன்றதுனால எங்களுடைய விருப்பமாக இருக்குது.
ம்.
மற்றவங்களுடைய விருப்பமும் அவங்க அதுதான் எதிர்பார்க்குறாங்க. அதனால் கொஞ்சம் தாமதம் ஆகும் அதெல்லாம் செய்யறதுக்கு.
ம்.
மக்களுடைய நிதி உதவியும் தேவைப்படுது.
கண்டிப்பா.
அவங்களாம் உதவி செய்தால் தான் இது பண்ணுவேன்.
ம்.
இப்போவே உபயதாரர்கள் கணக்க அந்த அதிகமான உபயதாரர்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
இன்னும் உபயமும் வரணும், நிதி உதவியும் செய்து நம்மளுக்கு ஹெல்ப், அதான் உதவி செய்தால் இன்னும் கோயிலுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.
அப்ப அண்ணாவுக்கும் வந்து அண்ணாவும் அந்த குடும்பத்துக்கும் வந்து முருகனோட என்ன தொடர்பு? எவ்வளவு காலமா வந்து முருகன்?
என்னுடைய குலதெய்வ கோயிலே திருப்போரூர் முருகன் கோயில் தான்.
திருப்போரூர் கேள்விப்பட்டிருக்கேன்.
திருப்போரூர் முருகன் கோயில்.
ஓகே.
அதனுடைய முருகன் வந்து நம்மளுடைய இங்கே வந்து செய்யணுன்ற ஒரு அமைப்பு இருக்குது.
ம்.
அது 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 ஒரு புண்ணியமாக என்னன்னு தெரியல.
விடம்பாய நமகாம் சாம், பிரபாசாய நமகாம் சாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செல் முருகனுக்கு, செல் முருகனுக்கு, செல் முருகனுக்கு. சிவசுப்பிரமணியோகம் சிவசுப்பிரமணியோகம் சிவசுப்பிரமணியோகம். ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமினக வேதோக்த மந்திர புஷ்பம் லாஜ புஷ்பம் ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
அக்காட பேர் என்ன?
சுஜாதா விக்னேஸ்வரன்.
சுஜாதா விக்னேஸ்வரன். உங்களோட
அருணா ராஜகிளி.
அக்கா?
மயில் வாகனன் சிவசாந்தினி.
இந்த முருகன் கோயிலுக்கு எவ்வளவு காலமா வாரீங்க நீங்க?
நான் வந்து பிரான்ஸுக்கு 2000ஆம் ஆண்டு வந்தேன். நான் வந்ததுலேருந்தே முருகன் தான்.
அப்ப இந்த முருகன் கோயில் செல்லுல தான் இருக்கிறீங்க நீங்க?
25 ஷெல்லிலேயே தான் இப்போ முதல் இருந்தேன் நான். இப்போ கொஞ்சம் பக்கத்து இடத்துக்கு போயிட்டேன், பக்கத்து கிராமம்.
ம்.
ஆனால் அங்கேருந்து முருகன் தான்.
அப்ப எப்படி இந்த கோயில் வந்து பக்தர்கள் எப்படி வந்து கொண்டிருக்கிறேன் உங்களோட தெரிந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும்?
முதல் ஆரம்பத்தில் குறைவு.
ம்.
இப்போ ஐயாமார் பூசை செய்ய தொடங்கினது பிறகு இப்போ நிறைய வந்து கொண்டிருக்கிறாங்க.
அடிக்கடி வந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அப்ப என்ன விசேஷம் இந்த கோயில்ல வந்து நடக்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு?
இந்த விசேஷம்ண்டா கந்த சஷ்டி சிறப்பாக நடக்கும்.
முருகனுடைய
முருகன்ற முழு விரதங்களும் வந்துமே சிறப்பாக நடக்கும்.
வைகாசி விசாகம், மாசி மகம்,
ம். தைப்பூசம்.
தைப்பூச
தைப்பூசம், ஒவ்வொரு விசேஷ நாள்லையும் சிறப்பாக செய்வாங்க. ஆராதனை, அபிஷேகம், அப்படி பால் குடங்கள், காவடி, அப்படி இப்படின்னு ஒவ்வொரு அந்த திருவிழாக்கு ஏற்ற மாதிரி, அந்த விசேஷத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செய்கிறாங்க.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு இந்த கோயில்ல வந்து.
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும்.
அப்ப அக்கா வந்து ஒரு ஸ்கூல் வச்சிருக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்கூலில் நாங்கள் வந்து ஒரு கோயிலால் ஒரு அறநெறி முருகன் அறநெறி பாடசாலை என்று சொல்லி ஒன்று தொடங்கி சமயத்தை வளர்க்குறதுக்காக எங்கட இங்கத்த இளம் சமுதாயம் வந்து தெரியாது தானே அவங்களுக்கு.
ம். ஓகே. அது சமயத்தை இது ம்.
இங்கே வந்து பள்ளிக்கூடத்துலேயும் இங்கே ஒரு இடமும் சமய பாடம் இல்லை தானே.
ம்.
வீட்டிலேயும் வந்து எல்லா பெற்றோரும் சொல்லிக் கொடுக்குறது இல்லை தானே. அப்போ அதால் நாங்கள் ஒன்றை தொடங்கி தேவாரமும் சின்ன சின்ன சமய கதைகளும் சொல்லி கொடுத்து 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கினாங்கள்.
அப்ப இந்த கோயில்ல அந்த இதெல்லாம் கிளாஸஸ் நடக்குது.
இல்லை, சில நேரம் கோயிலில் வைக்கிறோம் நாங்கள், மற்றதெல்லாம்
ம்.
ஆரம்பத்தில் தொடங்கி இங்கே தொடங்கிட்டு
வாட்ஸ்அப் குரூப்பால்.
ஓகே. மற்றது அக்கா வந்து டீச்சரா?
ஓ, தமிழ் பாடசாலையில் டீச்சராக படிப்பேன்.
அங்க இங்க.
ஓ, இங்கே முதல் வந்து ஷெல்லில் 16 17 வருஷமாக படிப்பிச்சேன் நான்.
ஓகே. எந்த பாடசாலை என்று
இப்போ வந்து நூரிஸ் மார்னில் படிப்பிக்கிறேன்.
எத்தனை பிள்ளைகள் படிக்குது உங்களோட பள்ளி?
எங்களோட தேவாரம் இந்த வகுப்பில் வந்து இப்போ 70 பிள்ளைகள்கிட்ட இருக்கிறாங்க. 3 பிரிவாக நடத்துகிறோம். பெரிய பிள்ளைகள், மற்றது நடு வயசு பிள்ளைகள் உண்டு, மற்றது ஆக சின்ன பிள்ளைகள் உண்டு. 3 பிரிவாக நடக்கிறோம். போன வருஷம் வந்து நாங்கள் செப்டம்பர் மாதம் கோயில்லையே வெளியில எல்லாம் இது போட்டு ஒரு போட்டி வச்சு நாங்கள் போட்டி வச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் பரிசு கொடுத்து நாங்கள் அந்த தேவார போட்டி வச்சு.
ம். ம்.
அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து நாங்கள் ஒன்று செய்கிறதுக்கு இருக்கிறோம். அப்போ தானே அவங்களுக்கு ஒரு
எந்த மாசத்துல செய்ய போறீங்க?
அவங்கள ஊக்குவிக்குமா தனமா ஒவ்வொரு கேள்வியை கேட்டு தொடர்ந்து
ஊக்குவிப்பாக இருக்கிறோம். நீங்களும் வரலாம் அதுக்கு.
செப்டம்பர் மாசத்துல
செய்வோமா. செப்டம்பர்
செப்டம்பர் மாதம்.
செய்ய போறீங்க.
மாதம்.
ம்.
ஓகே. மற்றது அக்காட்ட இன்னொன்று அப்ப அக்கா வந்து கொஞ்சம் முருகனை பற்றி சொல்லுங்களேன்.
முருகன் முருகன் என்றால் அழகன், அழகு என்றால் முருகன்றது அதுக்கு அழகு நிறைய அர்த்தங்கள் இருக்குது.
என்ன அர்த்தம் இருக்கு?
முருகப்பெருமானை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்ற முருகனுடைய சிறப்பு என்னென்னா ஆறு முகம் தீப்பொறி, சிவனுடைய நெற்றி புருவத்திலிருந்து தீப்பொறியாக 6 குழந்தைகளாக வந்து உமையம்மை அணைத்தபடியாக அவர் ஆறு முகத்தோட ஆறு முகனா வந்தவர். ஆனால் முருகனை நினைச்சு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் உள்ள அன்போட எந்த ஒரு தங்கு இதுகள் இல்லாமல் இப்படி நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சு அப்படியெல்லாம் இல்லை. நம்பிக்கை உங்களுக்கு நம்பிக்கைன்றது எப்படி மனசார வச்சு முருகன் மேலே நம்பிக்கையாக நீங்கள் கேட்கும்போது அது நிச்சயமாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். மற்றது முருகன் என்னை பொறுத்த வரைக்கும் முருகன்கிட்ட வந்து நீங்கள் ஒவ்வொரு திருவிழாக்கும் ஒவ்வொரு விரதங்களுக்கும் அந்த பயபக்தியோட ஒரு இறைவனை கும்பிடும்போது பயபக்தியோட நல்ல வேண்டுதலை நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக அவர் நிறைவேற்றி தருவார். வேற முருகனை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ கந்தாண்டா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றவர் அவர் தான்.
தமிழ் இருக்கிற தமிழ் தொடங்கினால இருந்து முருகன் இருக்கிறேன்.
சுக்குக்கு மிஞ்சிய அந்த பழமொழி இருக்குதானே, சுக்குக்கு மிஞ்சிய
தமிழும் முருகனையும் பிரிக்கல.
மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை.
மருந்தும் இல்லை, ஒரு சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை. முருகா என்றா அவர் ஏறு மயில் ஏறி ஓடி வருவார். அவர் வேலவா என்றால் வேலை கொண்டு ஓடி வருவார். அப்ப வேலென்றாலே துணிவு, சிறப்பானது.
எங்களோட தமிழர்களுக்கு வந்து இன்னும் சிறப்பானது.
அப்ப அவர் ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் அவர் சிறப்பு சொல்லிக்கொண்டே போகலாம்.
ஓகே அக்கா, நன்றி அக்கா.
நன்றி நன்றி.
சொற்துணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதோள, பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதோள, கட்டுணை போட்டியோர் கடலில் பாய்ச்சினும், கட்டுணை போட்டியோர் கடலில் பாய்ச்சினும், நட்டுணையாவது நமச்சிவாயவே, நட்டுணையாவது நமச்சிவாயவே.
ஏன் அழுகுறீங்க?
அழு இல்லை, பக்தியில் அழுகிறோம்னு சொல்லி.
பக்தியில் அழுகுறீங்களா? எவ்வளோ காலமாக வாரீங்க அக்கா கோயில்?
91லேருந்து வரோம். இப்போ இந்த இடையில ஒரு 10 வருஷ இடைவெளி லண்டன் போயிட்டு வந்து 1லேருந்து
91லேருந்து வாரீங்க. அப்போ வந்து எங்கே செல்லுலான்னு இருக்கிறீங்களா நீங்கள்?
நோசி சாம்பில் இருந்தோம் நாங்கள்.
நொசிச்சாம்புலேருந்து வா.
கோயில் வந்த காலம் தொட்டு எங்களுக்கு தமிழாக்களுக்கு இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விஷயம். ஏனென்றால் எங்களால் லாச்சப்பலுக்கெல்லாம் போக இயலாது. பரிசுக்களை மற்ற கோயில்களுக்கு போகிறத விட இது எங்களுக்கு வசதியான அமைப்பு. நிர்வாகமும் நல்லா எங்களுக்கு உதவியாக இருந்தது. முதல்ல இவியல்ட ஆரம்ப காலத்தில் தாய் தகப்பன் இருந்து செய்தவியல், இப்போ மகள் நடத்துகிறா. நாங்கள் அறிய ஆனால் நல்ல வடிவாக நடக்கிற பூசைகள் எங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கும்பிட வசதியாக இருக்குது. எல்லாத்தையும் நாங்களையும் விசேஷமாக செய்யணும். மற்றபடி எல்லாம் எங்களுக்கு சந்தோஷம். தமிழாக்களுக்கு ஒரு குடும்பம்.
அதான் கொஞ்சம் சவுண்ட் எனக்கே காது கேட்குது இல்லை, அது பிரச்சனை இல்லை.
கட் பண்ணுங்கன்னா நான்
அப்போ சொல்லுங்க.
இப்பவும் கதைப்பேன்.
அப்போ ஊரில் அக்கா வந்து எந்த முருகன் கோயிலுக்கு கூடுதலாக போகிறது?
விளங்கல.
ஊரில் எந்த முருகன் கோயிலுக்கு கூடுதலாக போகிற நீங்கள்?
நாங்கள் ஊரில் அம்மன் கோயில், எங்களோட குலதெய்வம் அம்மன்.
அம்மன் கோயிலுக்கு.
எங்களோட அம்மா வச்சு கும்பிட்டது அம்மன் கோயில்.
ஓகே.
நாங்கள் அளவெட்டியில் இருக்கிறோம். அம்மன் கோயில் தான் எங்களுக்கு.
அப்போ அக்கா டீச்சர் ரெண்டு கேள்விப்பட்டேன். டீச்சரா நீங்கள்? இப்போ டீச்சர் இல்லையா?
இல்லை இல்லை, நான் டீச்சர் தான்.
அவ ஊர்ல டீச்சரா.
ஊரில் படிப்பிச்சு அவள் தான் இங்கே டீச்சர்.
ஊரில் டீச்சரா. அப்போ என்ன சுற்றி இருக்கிற ஆட்கள் முழுக்க டீச்சராக தான் இருக்கணும்.
நாங்கள் ஊரில் டீச்சர், இங்கே வந்து நம்மளாக இருக்கிறாங்க. மற்றபடி முருகன் தான் எனக்கு அம்மா சின்னலேருந்து விருப்பம் முருகன் கும்பிடு.
வைகாசி விசாகத்துக்கு தான் வந்து இந்த கோயிலுக்கு வர சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ம்.
பாரிஸ்லேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் வரலாம். என்ன அரை மணி நேரம் 30.
அரை மணித்தாலும் வரலாம்.
ம்
பாரிஸ் கார்தலஸ் ஒரு ட்ரெயின் பிடிச்சாலும் ஒரு 15 மினிட்ல வரும்.
ம்
15 நிமிடத்தில் வந்து கார்லேருந்து இறங்கலாம். கார்லேருந்து இறங்கி ஒரு 10 நிமிஷத்தில் நடந்து வந்தால் கோயில் இருக்குது. இல்லைன்னா பஸ்ஸு இருக்குது. அது பஸ்ஸு சர்வீஸ் கரெக்டாக சரியான டைம் கிடைக்காது.
ம் கொஞ்சம் அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்கிறபடியால் இல்லை.
அதனால் ஆமாம், அவுட் ஆஃப் சிட்டியில் இந்த இதில் 15 நிமிஷத்தில் வரலாம். அரை மணி நேரத்தாலும் RER E பிடிச்சும் வரலாம் ஷெல் குர்னேக்கு.
ஓகே. மற்றது வந்து இன்றைக்கு வந்து வைகாசி விசாகம் செய்கிறீங்க. அது மாதிரி என்னென்ன விசேஷ நாள் இல்லை ஒவ்வொரு நாளும் இந்த கோயில் திறக்க மாட்டேன்னு சொன்னீங்க. அதாவது செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமையில மட்டும்தான் இந்த கோயில் திறந்துருக்குன்னு சொன்னீங்க.
அந்த காலத்தில் வந்து மாமியாக்கள் தான் பூசை பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து தினந்தோறும் திறந்துருக்கும். தினந்தோறும் இப்போ பின்னேரத்தில் மட்டும் பூசை இருந்தது.
ம்.
இப்போ வந்து நாங்கள் அந்த கொரோனாக்கு அடுத்து அந்த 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 பீரியட்லேருந்து நம்ம வந்து 3 நாள் தான் திறக்கிறோம்.
ம்.
ஏன்னா சரியான வாய்ப்பும் இல்லை, நாமளும் வேலை செஞ்சு இது பண்ணுறதுனால எங்களுக்கு சரியாக அமையலை, ஐயாவும் அமையலை.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா வார காலங்கள்ல வந்து அப்படி கிடைச்சிடும் ஒவ்வொரு நாளும்.
அதனால் வர காலங்களில் ஒவ்வொரு நாளும் திறந்து சிறப்பாக பூசையை ஒரு 4 வருஷமாக செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ சிறப்பாக நடக்குது.
ம்.
எல்லா பூசையும் எல்லா விசேஷமும் நல்லா சிறப்பாக நடக்குது. இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு எங்களுக்கு மக்களுடைய ஆதரவும் அன்பும் உதவியும் எப்போவுமே தேவை. அது
கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கிற மக்கள் வந்து உங்களுடைய ஆதரவு இந்த, அதாவது எங்களுடைய தமிழ் கடவுள் முருகன் கோயிலுக்கு கொடுத்தீங்களா வந்து எங்களுடைய கலை கலாச்சாரம் நிறைய இதுகள் வளர்ச்சி பெறும். அப்படித்தானேண்ணா?
ஆமாம்.
பட் அது இன்னொரு வேண்டுகோள் அண்ணா, தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து தமிழ்ல வந்து அதாவது அர்ச்சனை செய்யணும் என்று அது ஏதாவது நீங்க அப்படி வருங்காலத்துல செய்ய முடியுமா?
வருங்காலத்தில் இல்லை, எப்போவுமே அது அது எத்தனை காலம் ஆனாலும் தமிழில் தான் அர்ச்சனை செய்யணுன்றது என்னோட விருப்பம் இல்லை, நம்ம எல்லாரோட விருப்பமும் அதுதான் இருக்கணும். அதுதான் நான் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் காலம் எப்படி மாறுதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
பிற்காலத்தில் அது எப்படி மாறுன்றதை நம்மளால் யூகிக்க முடியாது.
இப்போதைக்கு வந்து நாங்க வந்து சமஸ்கிருதத்துல தான் செஞ்சு கொண்டிருக்காங்க கூடுதலா. ஆனா சில கோயில்ல வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தமிழ்ல செஞ்சா வந்து மக்களுக்கும் வந்து விளங்கக்கூடிய அளவு இருக்கும்.
செய்து கொண்டிருக்கோம். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
மற்றது தமிழ் கடவுள் தானே முருகனுக்கு, அவருக்கு விருப்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க வந்து வருங்காலத்துல அப்படி செய்யணுமான்னு சொல்லி என்னோட ஒரு சிறிய வேண்டுகோள் அண்ணா.
ம் கண்டிப்பாக அது நிறைவேறும். நான் முருகர் அருள் இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும்.
கண்டிப்பா. மற்றது வந்து இந்த கோயிலுக்கு வந்து மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? பக்தர் பார்க்குற வியூவர்ஸுக்கு, அதாவது இந்த உறவுகளுக்கு.
மக்களுக்கு வந்து பக்தி எப்பவுமே இருக்கணும். அது முருகர் தான் இல்லாமல் பொதுவாக நம்ம தமிழ் கலாச்சாரம் அது இங்கே இருக்கும்போது பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
இங்கே இருக்கிற மக்கள் வந்து எல்லாரும் ரொம்ப நம்ம ஊர்லேயும் இருக்கிறாங்க, இந்தியாலேயும் ஸ்ரீலங்கா இல்லை மற்ற ஊர்லேயும் இருக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் இந்த ஃப்ரான்ஸுன்ற ஊர்லேயும் இந்த அளவுக்கு பக்தியாக வந்து செய்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது தான். அது அது தொடரணும், வருங்கால சந்ததியினரும் அதை கடைப்பிடிக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதுக்கான முயற்சி பெற்றோர்கள் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏன்னா நாங்கள் தேவாரம் கிளாஸ் நடத்தி கொண்டு இருக்கிறோம் இணைய வழி கல்வி மூலமாக.
ம்.
அது இல்லாமல் வேறு தமிழ் கற்றுத்தருகிறோம், சில பரதநாட்டியம் கற்றுத்தருகிறோம். அதெல்லாம் செய்யும்போது அந்த கலாச்சாரம் வந்து நம்மளோட சேர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
கண்டிப்பா.
ஆமாம்.
நன்றி அண்ணா.
பஞ்சபுராணம் அவதாரயா.